Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஹெச் எண்பத்தேழு இருபத்தி ஆறு Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து டிஏ இன்ஜினு, கீழ்கட்டு வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எஃப்சி எட்டு மாதமும் இன்சூரன்ஸு மூணு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி பக்கா கிளாரிட்டி, பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் வந்து உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் ரெண்டும் உங்களுக்கு புதுசு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் ட்ரையல் பார்த்து இன்ஜின் எப்படி இருக்குது, சேஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும்னா சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம், நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியெல்லாம் நல்லா ஃப்ளாட்ஃபார்மெல்லாம் நல்லா தான் இருக்குது. சைடு ஆங்கிலெல்லாம் இரும்பு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Bolero Maxitruck Plus வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லிமிடெட் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது, பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டிஐ இன்ஜின் அப்படிங்கிறதுனால ஒரு பெனிஃபிட்டான வண்டி தான் இது. இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. மேட்டெல்லாம் போட்டு புதுசாக தான் இருக்குது. டிஐ அப்படிங்கிறதுனால கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நீங்களும் நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். டிஐ இன்ஜின் வண்டி உங்களுக்கு பிடிக்கும் நேரில் வந்து பார்த்தாவே. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு, கீழ்கட்டு வண்டி, D I engine, Bolero Maxitruck Plus power steering. வண்டிக்கு எஃப்சி எட்டு மாதம், இன்சூரன்ஸ் மூணு மாதம் இருக்குது. ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். எல்லாமே லோன் வசதியெல்லாம் ரெண்டு மூணு நாளில் வர அளவுக்கு எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா சேனலை பார்த்துட்டு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நீங்கள் ஓட்டி பார்க்கும்போது, ட்ரையல் பார்க்கும்போது ஏதாவது உங்களுக்கு குறை இருந்தாலும் அதை வண்டி டெலிவரி எடுக்கிறதுக்குள்ளே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus D I இன்ஜினில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.